சிறிது நேரத்திற்குப் பிறகு ஜீவா நைட் கிளப்பை அடைந்தான். பின்னர் ஜீவாவை கண்டதும் துரை, டேய், இவ்வளவு நேரம் எங்களை எல்லாம் மடிச்சு இல்ல, எங்க இப்ப என் அண்ணன் முன்னாடி கை வை பாப்போம் என்று திமிராகப் பேசினான். அண்ணா, இந்த ஹரிஷ் என்னையும் என் ஆட்களையும் தேவையில்லாம அடிச்சு டிஸ்டர்ப் பண்ணிட்டான். நீங்க தான் அவனுக்கு நல்ல பாடம் சொல்லித் தரணும் என்று சொல்ல, அதற்கு ஜீவா துரையின் கன்னத்தில் பலார் என்று ஒரு அறையை விட்டான். துரை, என்ன நடந்தது என்று சுதாரிக்கும் முன் ஜீவா பேச ஆரம்பித்தான். அவன் யார் தெரியுமா? அவன் என் உயர் நண்பன். என் ஃப்ரெண்டு மேல கை வைக்க உனக்கு எவ்வளவு தைரியம் இருக்கணும்? இனிமேல் உன் லைஃப்லயே அவன் பக்கம் தலை வச்சு கூட படுக்கக்கூடாது என்று திரும்ப 4 அறைகள் விழுந்தன. இதுதான் உனக்கு கடைசி வார்னிங். நீ இனிமேல் என் ஃப்ரெண்டு கிட்டயோ என் ஃப்ரெண்ட் ஒய்ஃப் கிட்டயோ வம்பு பண்ணேன்னு தெரிஞ்சது உன்னை உயிரோட புதைச்சிடுவேன் என்று எச்சரித்தான். முதல்ல என் ஃப்ரெண்டு கிட்ட மன்னிப்பு கேளு என்று ஜீவா சொல்ல, ஹரிஷின் மீது கொலைவெறியில் இருந்தாலும் ஜீவாவை எதிர்க்க முடியாது என்று நினைத்தான். பின்னர் துரை வேறு வழியின்றி ஹரிஷிடமும் சந்தனாவிடமும் மன்னிப்பு கேட்டுவிட்டு தன் அடியாட்களுடன் அந்த இடத்தை விட்டு வெளியேறினான். மறுநாள் காலை ஜீவாவும் ஹரிஷும் தங்களுக்கு இருவருக்குமே மட்டுமே தெரிந்த ஒரு ரகசிய இடத்திற்கு சென்றனர். அங்கு இருவரும் ஒரு துடிப்பு மிக்க தொழில்நுட்ப நிறுவனத்தை நடத்தி வந்தனர். ஜீவா சாஃப்ட்வேர் உருவாக்கும்போது ஹரிஷ் அதன் பாதுகாப்பையும் வடிவமைப்பையும் கவனித்துக் கொண்டான். இருவரும் இணைந்து பெருநிறுவனங்களின் ஊழல்களை துல்லியமாக கண்டறியும் ஒரு அட்வான்ஸ்ட் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் சாஃப்ட்வேரை உருவாக்கியிருந்தனர். இந்த சாஃப்ட்வேர் உலக அளவில் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும் ஆற்றல் கொண்டது. அதை சந்தைக்கு அறிமுகப்படுத்தும் இறுதிக்கட்ட வேலைகளில் ஈடுபட்டிருந்தபோது ஜீவா சற்று பதட்டத்துடன், ஹரிஷ், இந்த சாஃப்ட்வேர் பல பெரிய நிறுவனங்களுக்கு ஒரு பெரிய தலைவலியா உருவாக்கும். அதனால இப்போ இருந்தே நாம ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும் என்றான். ஹரிஷ் ஜீவாவின் தோளை தட்டி, நீ பயப்படாத ஜீவா, நாம ஒரு நல்ல நோக்கத்துக்காக இதை உருவாக்குறோம். நேர்மையா இருக்கிறவங்களை யாராலையும் தடுக்க முடியாது என உறுதியளித்தான். இதற்கிடையில் நாட்டின் மிகப்பெரிய கார்ப்பரேட் நிறுவனமான அக்னி கார்ப்பரேஷனின் தலைமை அலுவலகத்தில் அதன் நிறுவன தலைவரான அக்னி தனது கம்ப்யூட்டர் திரையில் ஹரிஷையும் ஜீவாவையும் பார்த்துக் கொண்டிருந்தாள். அவர்களின் சாஃப்ட்வேர் தனது பல வருட சட்டவிரோத வர்த்தகங்களை வெளிச்சத்திற்கு கொண்டு வரும் என்பதை அவள் உணர்ந்தாள். ஹரீஷ், நீ என் தொழில் வளர்ச்சிக்கு தடையாக இருக்கக்கூடாது. நீ என்னோட எதிரி இல்ல. ஆனா நீ உருவாக்கின அந்த சாஃப்ட்வேர் என்னோட கனவை அழிக்க பாக்குது. அதனால நான் அதை கைப்பற்றிதாகணும் என தனக்குள்ளே கர்ஜித்தாள். உடனடியாக அவள் தனது நம்பிக்கைக்குரிய அடியாட்களையும் தனது வலதுகரமாக இருக்கும் தாராவையும் அழைத்து ஹரிஷையும் ஜீவாவையும் தாக்க சொன்னாள். அவர்களுக்கு அந்த மென்பொருளின் சோர்ஸ் கோடு தேவைப்பட்டது. அதே நிரவில் ஒரு பிரம்மாண்டமான நைட் கிளப்பில் ஹரிஷும் ஜீவாவும் தங்களின் வெற்றியை கொண்டாடிக் கொண்டிருந்தனர். சந்தனா தனது கணவன் ஹரிஷை பெருமையுடன் பார்த்துக் கொண்டிருந்தாள். அப்போது அக்னியின் 10 அடியாட்களும் அவர்களை வழிநடத்தி வந்த தாராவும் திடீரென்று அவர்களை சுற்றி வளைத்தனர். தாராவின் கையில் ஒரு சிறிய பிரகாசமான வாள் ஒளிர்ந்தது. அவளுடைய கண்கள் ஹரிஷை மட்டுமே கூர்மையாக பார்த்தன.
ஜீவா ஹரிஷை பாதுகாக்க முயன்று, ஹரிஷ், நீ உள்ளேறு, நான் இவங்களை சமாளிச்சுக்கிறேன் என்று கூறி அவர்களை தாக்க ஆரம்பித்தான். ஆனால் தாரா ஒரு மார்ஷியல் ஆர்ட்ஸ் கற்றுத் தேர்ந்த வீராங்கனை. அவளுடைய மின்னல் வேக தாக்குதல்களுக்கு முன் ஜீவாவால் நிற்க முடியவில்லை. அவள் ஜீவாவின் வயிற்றில் பலமாக உதைத்தாள். ஜீவா வலி தாங்க முடியாமல் கீழே விழுந்தான். ஜீவாவின் நிலையை பார்த்த அதிர்ச்சியில் உறைந்து நின்ற ஹரிஷ் ஜீவாவின் அருகில் சென்று, நண்பா, உனக்கு ஒன்னும் ஆகல இல்லை என்று கேட்க, அதற்கு ஜீவாவும், ஹரிஷ், எனக்கு எதுவும் இல்லை என்றான். தன் நண்பனுக்கு எதுவும் ஆகவில்லை என்று தெரிந்ததும் சற்று நிதானமடைந்தான் ஹரிஷ். பிறகு கோபத்துடன், உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்திருந்தால் என் ஃப்ரெண்டு மேல கை வச்சிருப்ப? இன்னைக்கு உங்க சாவு என் கையில தான் இருக்கு என்று கர்ஜிப்பான். ஹரிஷின் கர்ஜனையில் சிரித்து தடுமாறினாலும் அதனை வெளிக்காட்டிக் கொள்ளாமல் நின்று கொண்டிருந்தாள் தாரா. உடனே அவன் தன் கையிலிருந்த ஒரு சிறிய மர்மமான கருவியை வெளியே எடுத்தான். அந்த கருவி ஒருவித ஒளிக்கவசத்தை உருவாக்கியது. அந்த கவசத்தை பயன்படுத்தி ஹரிஷ் தாராவின் தாக்குதலை தடுத்து அவளை திருப்பித் தாக்கினான். அவனுடைய ஒவ்வொரு அசைவும் அதிவேகமாகவும் துல்லியமாகவும் இருந்தது. தாராவின் வாழ்த்தாக்குதல்கள் ஹரிஷின் ஒளிக்கவசத்தை தாண்டி செல்ல முடியவில்லை. தாராவும் ஹரிஷும் ஒருவருக்கொருவர் கடும் சண்டையிட்டனர். ஆனால் ஹரிஷின் புதிய சக்தி தாராவை வியப்பில் ஆழ்த்தியது. அவள் சண்டையின் நடுவில் ஒரு வாய்ப்பு கிடைத்து தனது அணிவினருடன் தப்பிச் சென்றாள். நடந்ததைக் கண்டு ஜீவா ஆச்சரியத்தில் ஆழ்ந்தாழ்ந்தான். ஹரிஷ், உனக்கு எப்படி இந்த சக்தி வந்தது? இந்த கருவி என்ன என்று கேட்டான். ஹரிஷ் ஜீவாவின் காயங்களுக்கு சிகிச்சை அளித்தபடி, இது ஒரு ரகசியம் ஜீவா. இது என்னோட கடந்த காலத்தோட சம்பந்தப்பட்டது. இப்போதைக்கு அதை சொல்ல நான் விரும்பல என்று வருத்தத்துடன் கூறினான். சந்தனா அவன் அருகே வந்து, நான் உன்னோட மனைவியா இதை தெரிஞ்சுக்க எனக்கு உரிமை இல்லையா? நீ என்கிட்ட ஏதோ மறைக்கிற மாதிரி எனக்கு படுது என்று வருத்தத்துடன் கேட்டாள். ஹரிஷ் அவளை அணைத்து, பயப்படாத சந்தனா, நான் உன்னை தனியா விடமாட்டேன் என உறுதியளித்தான். ஜீவாவின் காயங்களுக்கு ஹரிஷ் தனது ரகசிய ஆய்வகத்தில் சிகிச்சை அளித்தான். ஜீவா குணமாகிக் கொண்டிருந்தான். சந்தனா, ஹரிஷ், நீ எனக்கு உதவி செய்தது உண்மை. ஆனா உன் ரகசியத்தை கேட்க எனக்கு உரிமை இல்லையா என்று கேட்டாள். ஹரிஷ், சந்தனா, இது நான் மட்டும் சம்பந்தப்பட்ட விஷயம் இல்ல. இது என்னோட வாழ்க்கையில நடந்த ஒரு பெரிய துயரம். நான் அதை திருப்பி பார்க்க விரும்பல என்று மழுப்பலாக பேசினான். அப்போது ஹரிஷின் லேப்டாப் திரையில் ஒரு ரகசிய ஃபைல் தோன்றியது. அது ப்ராஜெக்ட் ஜெனசிஸ் என்ற ஒரு ஃபைல். அதை பார்த்த ஹரிஷ் அதிர்ச்சியில் உறைந்து விட்டான். அவனுடைய முகத்தில் வலி தெரிந்தது. இந்த ஃபைல் எங்கிருந்து வந்தது என்று கேட்டான். சந்தனா, எனக்கு ஒரு அன்னம் பர்சன் கிட்ட இருந்து வந்தது. அவர் யார் என்று எனக்கு தெரியாது என்றாள். அதே சமயம் அக்னி தனது அடியாட்கள் தோல்வியடைந்ததால் கோபமடைந்தாள்.
அவளுடைய அறையில் இருந்த மேஜையை அவள் கோபத்தில் உடைத்தாள். ஹரீஷ், நீ ஒரு சவாலா இருக்க. ஆனா நீ என்னோட எதிரி இல்ல. நீ உருவாக்கின அந்த சாஃப்ட்வேர் என்னோட கனவை அழிக்க பாக்குது. அதனால நான் அதை கைப்பற்றிதான் ஆகணும் என்று கோபமாக கத்தினாள். அடியாட்களும் மீண்டும் கிளம்பிச் சென்றனர். ஹரீஷும் சந்தனாவும் ப்ராஜெக்ட் ஜெனசிஸ் ஃபைலை பார்த்துக் கொண்டிருந்தனர். ப்ராஜெக்ட் ஜெனசிஸ் என்னோட கடந்த காலத்தோட சம்பந்தப்பட்டது. நான் அதை பத்தி பேச விரும்பல. அது என்னோட வாழ்க்கையில நடந்த ஒரு பெரிய துயரம் என்று ஹரிஷ் வருத்தத்துடன் கூறினான். அந்த திட்டத்தின் சோதனையின் போது ஏற்பட்ட ஒரு விபத்து காரணமாக தனது பெற்றோர்கள் ராஜேஸ்வரன் குடும்பத்திலிருந்து பிரிக்கப்பட்டு ஒரு கிராமத்தில் ரகசியமாக வாழ்ந்து வருவதாகவும் அந்த விபத்துதான் தனது வாழ்க்கையை மாற்றிவிட்டதாகவும் அவன் சந்தனாவிடம் கூறினான். அப்போது அக்னியின் அடியாட்கள் ஹரிஷின் ரகசிய அறையை கண்டுபிடித்து உள்ளே நுழைய முயன்றனர். உடனடியாக ஹரிஷ், ஜீவா மற்றும் சந்தனா ஆகிய மூவரும் அங்கிருந்து தப்பிச் சென்றனர். ஹரிஷும் ஜீவாவும் சந்தனாவும் அக்னியின் அடியாட்களிடமிருந்து தப்பித்து ஒரு இருண்ட ரகசியமான சுரங்கப் பகுதியில் ஓடிக்கொண்டிருந்தனர். அப்போது ஒரு மர்மமான நபர் அங்கே தோன்றினார். ஹரிஷ், நீ இங்கேயே வந்திருக்க என்று கேட்டார். ஹரிஷ் ஆச்சரியத்துடன், சித்தன், நீங்க யார்? உங்களுக்கு எப்படி என் பேர் தெரியும் என்று வினவினான். அந்த மர்மமான நபர், நான் உன்னுடைய வழிகாட்டி. நான் உன் கடந்த காலத்தை வெளிக்கொண்டு வரத்தான் இங்கே வந்தேன் என்று கூறி ஹரிஷிடம் ஒரு சிறிய மர்மமான கருவியை கொடுத்தார். இந்த கருவி ப்ராஜெக்ட் ஜெனசிஸின் ஒரு பகுதி. நீ இதை வைத்து அக்னியை எதிர்க்கலாம் என்று விளக்கினார். இதற்கிடையில் அக்னி தனது அடியாட்கள் தோல்வியடைந்ததால் கோபமடைந்தாள். ஹரீஷ், நீ ஒரு சவாலா இருக்க. ஆனா நீ என்னோட எதிரி இல்ல. நீ உருவாக்கின அந்த சாஃப்ட்வேர் என்னோட கனவை அழிக்க பாக்குது. அதனால நான் அதை கைப்பற்றிதான் ஆகணும் என்று கூறி தனது புதிய புதிய சக்தி வாய்ந்த அடியாட்களை அனுப்பி ஹரிஷையும் ஜீவாவையும் சந்தனாவையும் கொல்ல சொன்னாள். மீண்டும் சுரங்கப் பகுதியில் ஹரிஷும் ஜீவாவும் சந்தனாவும் சித்தனின் உதவியோடு அக்னியின் அடியாட்களை தோற்கடித்தனர். சித்தன் ஹரிஷிடம், ஹரிஷ், நீ ஒரு சாதாரண மனவில்ல. நீ ஒரு சக்தி வாய்ந்தவன். நீ இந்த உலகத்தை மாற்ற முடியும் என்று நம்பிக்கை ஊட்டினார். சித்தனின் வார்த்தைகளைக் கேட்ட ஹரிஷ் ஆச்சரியத்தில் ஆழ்ந்தாழ்ந்தான்.
சித்தன் ஹரிஷை தனது ரகசிய ஆய்வகத்திற்கு அழைத்துச் சென்று ப்ராஜெக்ட் ஜெனசிஸ் பற்றி விளக்கினார். ப்ராஜெக்ட் ஜெனசிஸ் என்பது ஒரு பயோடெக்னாலஜி ப்ராஜெக்ட். இது ஒரு அறிவு கவசத்தை உருவாக்கும். இதை அணிபவருக்கு அபரிமிதமான சக்தியை வழங்கும் என்றார். இந்த திட்டம் ஏன் ஃபெயில் ஆச்சு என ஹரிஷ் கேட்டான். அக்னி இதை ஒரு ஆயுதமா பயன்படுத்த விரும்பினா நான் அதை தடுத்து இந்த திட்டத்தை அழிச்சிட்டேன் அப்படின்னு சித்தன் விளக்கினார். அதே நேரம் அக்னி தனது அலுவலகத்தில் தனது புதிய திட்டத்தை உருவாக்கிக் கொண்டிருந்தாள். ஹரிஷ், நீ என்னோட எதிரி இல்ல. ஆனா நீ என்னோட கனவை அழிக்க பாக்குற. நான் அதை அனுமதிக்க மாட்டேன். நான் ஒரு புதிய அறிவு கவசத்தை உருவாக்கப் போறேன்னு கூறி அவள் தனது புதிய அறிவு கவசம் உருவாக்கும் திட்டத்தை ஆரம்பித்தாள்.
சித்தனின் ரகசிய ஆய்வகத்தில் ஹரிஷுக்கு அறிவு கவசம் பயன்படுத்துவதற்கு பயிற்சி அளிக்கப்பட்டது. ஹரிஷ், நீ இந்த கவசத்தை சரியா பயன்படுத்தினா அக்னிய நீ தோற்கடிக்கலாம் என சித்தன் கூறினார். ஹரிஷ் தீவிரமாக பயிற்சி செய்து புதிய சக்திகளை பெற்றான். சந்தனா தனது அலுவலகத்தில் அக்னியின் கார்ப்பரேட் குற்றங்களை கண்டுபிடித்து அதை ஊடகங்களில் வெளியிட்டாள். ஹரிஷ், நான் அக்னியோட குற்றங்களை எல்லாம் மீடியாவில் எக்ஸ்போஸ் பண்ணிட்டேன். இனிமே அவளால நம்மள ஒண்ணு செய்ய முடியாது என அவனிடம் சொன்னாள். ஹரிஷ், சூப்பர் பேபி, நீ உண்மையிலேயே துணிச்சலான வேலையை செஞ்சிருக்க என்று அவளை பாராட்டினான். அக்னி தனது அலுவலகத்தில் தனது குற்றங்கள் வெளிவந்ததால் கோபமடைந்தாள். அவள் ஹரிஷை மிரட்ட முடிவு செய்து அவனது குடும்பத்தை மிரட்ட ஒரு அடியாளை அனுப்பினாள். அந்த அடியாள் ஹரிஷை ஒரு பொது இடத்தில் சந்திக்க சொன்னான். ஹரிஷ் அக்னியின் அடியாளை சந்திக்க மார்ஷல் ஆர்ட்ஸ் கிரவுண்டிற்கு சென்றான். அப்போது லாவண்யா என்ற ஒரு கல்லூரி மாணவி அங்கே வந்தாள். ஹரிஷ், நீ இந்த சண்டையில ஜெயிக்கணும், இல்லனா அக்னி உன்னை கொன்னுடுவா என்றாள். லாவண்யா, நீ எதுக்கு இங்க வந்திருக்க என ஹரிஷ் குழப்பத்துடன் கேட்டான். அதற்கு லாவண்யா, நான் ஒரு சாதாரண காலேஜ் ஸ்டூடெண்ட் இல்ல, நான் அக்னியோட சீக்ரெட் ஏஜென்ட். அவளுடைய எல்லா ரகசியங்களும் எனக்கும் தெரியும் என ஒரு பெரிய அதிர்ச்சியை தந்தாள். ஒரு பெரிய பழைய தொழிற்சாலையில் இறுதிப் போர் நடந்தது. ஹரிஷும் ஜீவாவும் அக்னியை எதிர்க்க, லாவண்யா அக்னிக்கு உதவ அங்கே ஒரு பெரிய சண்டை நடைபெற்றது. ஹரிஷ், நீ என்னோட எதிரி, ஆனா நீ என்னோட கனவை அழிக்க பாக்குற, நான் அதை அனுமதிக்க மாட்டேன் என்று அக்னி சவால் விட்டாள். ஹரிஷ் அறிவு கவசம் அணிந்து அக்னியுடன் சண்டையிட்டான். அக்னியும் தனது புதிய அறிவு கவசம் அணிந்து ஹரிஷை எதிர்த்தாள். சண்டை மிகவும் கடுமையாக இருந்தது. கடைசியில் ஹரிஷ் அக்னியை தோற்கடித்தான். ஹரிஷ், நான் உன்னை கொல்ல மாட்டேன், நான் உன்னை மன்னிச்சிடுறேன் என்று கூறி ஹரிஷ் அவளது அறிவு கவசத்தை உடைத்தான். அந்த கவசம் உடைந்தபோது அக்னியின் உண்மையான முகம் வெளிப்பட்டது. அவள் ஒரு சாதாரணமான பெண் என்பது ஹரிஷுக்கு தெரிய வந்தது. அக்னியின் வீழ்ச்சிக்குப் பிறகு ஹரிஷ், ஜீவா மற்றும் சந்தனா அக்னியின் குற்றங்களை வெளிக்கொண்டு வந்து அவளை கைது செய்தனர். ஹரிஷின் ரகசிய அறையில் ஜீவா, நாம அக்னியை தோற்கடிச்சிட்டோம், ஆனா இது ஒரு புதிய ஆரம்பம் என்றான். என்ன சொல்ற ஹரிஷ் என்று ஜீவா கேட்டான். ஆமாம் ஜீவா, அக்னி வெறும் சாதாரண ஆள்தான். இன்னும் அக்னியை விட பவர்ஃபுல்லான நிறைய ஆட்கள் இருக்கிறாங்கன்னு எனக்கு தோணுது.
ஆனா அதை கண்டுபிடிக்கிறது அவ்வளோ ஈஸியான விஷயம் இல்ல. எனிவே, நம்ம ஸ்டார்ட் பண்ண ஃபர்ஸ்ட் மிஷன்ல ஜெயிச்சிட்டோம். Let's celebrate that என்று ஹரிஷ் சந்தனாவை பார்க்க அவள் அவனை பார்த்து ஒரு புன்னகை செய்தாள்.
அக்னியின் கைது ஹரிஷ், ஜீவா மற்றும் சந்தனாவிற்கு ஒரு பெரிய வெற்றியாக அமைந்தது. சில நாட்கள் கடந்தன. ஊடகங்கள் அவர்களை ஹீரோக்களாக பாராட்டின. ஒரு காலத்தில் ஒரு சிறிய ஸ்டார்ட் அப் நிறுவனமாக இருந்த அவர்களின் நிறுவனம் இப்போது அங்கீகாரம் பெற்றிருந்தது. இந்த மூவரும் இப்போது ஒரு வலிமையான குழுவாக தங்கள் ஆய்வகத்தில் இணைந்து பணியாற்றினர். ஜீவா ஏஐ சாஃப்ட்வேரை மேம்படுத்திக் கொண்டிருக்க, சந்தனா ஊடகம் மற்றும் பொது தொடர்புகளை கவனித்துக் கொண்டார். ஹரிஷ் இப்போது தன்னிடமிருந்து அறிவு கவசம் பற்றிய முழுமையான புரிதலை பெற கவனம் செலுத்தினார். அந்த கருவி இப்போது அவருடைய உடலின் ஒரு பகுதியாகவும் அவருடைய விருப்பத்தின் விரிவாகவும் மாறியிருந்தது. அதனுள் மறைந்திருக்கும் சக்தியை அவரால் உணர முடிந்தது. ஆனால் அதன் புழு ஆற்றலை எப்படி வெளிப்படுத்துவது என்பது மர்மமாகவே இருந்தது. சந்தனாவிடமிருந்து கிடைத்த ப்ராஜெக்ட் ஜெனசிஸ் ஃபைலில் சில குறிப்புகள் இருந்தபோதிலும் அதன் தொழில்நுட்பத்தில் பெரும்பாலும் ஒரு புதிராகவே இருந்தது. ஒரு மதிய வேளையில் அவர்கள் ஒரு புதிய திட்டத்தை பற்றி விவாதித்துக் கொண்டிருந்த போது சந்தனாவின் லேப்டாப் ஸ்கிரீன் திடீரென மின்னி அணைந்தது. ஒரு மர்மமான செய்தி தோன்றியது. தீ அணைக்கப்பட்டாலும் ஒலை இன்னும் இருக்கிறது, உண்மையான சிற்பி காத்திருக்கிறார் என்ற செய்தி தோன்றிய வேகத்திலே மறைந்துவிட்டது. இது ஒரு புதிய அச்சுறுத்தல் என்பதை அவர்கள் உடனடியாக உணர்ந்தனர். இது யாரு? ஜீவா கவலையுடன் கேட்டான். அக்னி வெறும் ஆரம்பம் மட்டும்தான் என்று தோன்றுகிறது என்று ஹரிஷ் சொன்னார். அவர் கண்கள் சுருங்கின. ப்ராஜெக்ட் ஜெனசிஸ் பத்தி தெரிஞ்ச இன்னும் வேற யாரும் பெரிய ஆட்கள் இதுக்கு பின்னாடி இருக்காங்க என்ற சந்தேகம் ஹரிஷுக்கு தோன்றியது.
அக்னியின் கைது ஹரீஷ், ஜீவா மற்றும் சந்தனாவுக்கு ஒரு பெரிய வெற்றியாக அமைந்தது. ஹரீஷ் சொன்னது போல் அக்னி வெறும் ஆரம்ப புள்ளி மட்டும்தானா? அக்னிக்கு பின்னால் இருக்கும் பெரிய பவர்ஃபுல்லான ஆட்கள் யார்? அவர்கள் அனைவரையும் ஹரீஷ் கண்டுபிடித்து விடுவானா?
முழு கதையையும் கேட்டு மகிழ. pocket fm ஏப்பை டவுன்லோட் செய்யுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.